அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1057. இகழ்ந்து எள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. கிண்டல் கேலி பேசாமல் மனமுவந்து உதவி செய்பவரை காணும் பொழுது அதை பெறுபவர்களுடைய உள்ளம் பெருமகிழ்ச்சி கொள்ளும், களிப்பேறு வகையை கொள்ளும். ஆனால் அது உள்ளுக்குள்ளேயே கொள்ளும், வெளியில் காட்டாது. When a person who is seeking help sees a donor who doesn't make fun and also doesn't scold him and gives whatever he wants, then the heart of the seeker is filled with joy without showing it outside. இதற்கு என்னுடைய துழிப்பா, கிண்டல் கேலி செய்யாமல் செய்யும் உதவி ஏற்போர்க்கு அகமகிழ்ச்சி. கிண்டல் கேலி செய்யாமல் செய்யும் உதவி ஏற்போர்க்கு அகமகிழ்ச்சி. வள்ளுவர் கொடுப்பவர்களை நான்கு வகையாக பிரிக்கிறார். ஒருவர் போய் மற்றவர்கிட்ட உதவி கேட்கிறார். என்ன விதமான உதவியாக வேணாம இருக்கலாம். ஒரு பண உதவியா இருக்கலாம், பொருள் உதவியா இருக்கலாம், அல்லது ஒரு அறிவுரையா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது உதவியா இருக்கலாம். எந்த உதவி வேண்டுமானாலும் கேட்கலாம். காதல் உதவியா கூட இருக்கலாம். காதலை பிச்சை போடு என்று கூட கேட்கலாம். அப்ப நான்கு விதமான பதில்கள் அந்த கொடுப்பவரிடமிருந்து வரும். ஒன்று, எதுவும் கொடுக்க மாட்டார், கிண்டல் கேலி பேசுவார். உனக்கு கைகால் நல்லா தான் இருக்குது, நீ போய் வேலை செஞ்சு சாப்பிட வேண்டியது தானே, நீ போய் நாலு வீட்டுக்கு 10 பாத்திரம் தேய்ச்சுன்னா உனக்கு காசு கிடைக்குமல்ல, நீ ஏன் வந்து பிச்சை எடுக்கிற அப்படின்னு கேலி பேசுவாங்க. அவங்களுடைய நிலை என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த கேலியெல்லாம் வாங்கிட்டு அவங்க பிச்சை எடுத்து வெயில்ல நடந்து போய் சாப்பிட்றதை விட ஒரு வீட்டுல போய் வேலை செஞ்சு சாப்பிடுறது எளிதுங்கிறது அவங்களுக்கும் புரியும். அதையும் மீறி அவங்க பிச்சை எடுக்கிறாங்கன்னா என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. அப்படி கேலியும் பேசுவாங்க, காசும் போட மாட்டாங்க, உதவியும் செய்ய மாட்டாங்க, கேலி பேசிட்டு போயிடுவாங்க. இது ஒரு வகை. இது இழிநிலை அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இழிநிலை மனிதர்கள், இழிநிலை ஈயர்கள் என்று எடுத்துக்கலாம் அவங்கள. அடுத்து அவங்கள கடைநிலை ஈயர்கள்னு எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிண்டல் கேலியும் பேச மாட்டாங்க, காசும் கொடுக்க மாட்டாங்க, முதலும் ஈய மாட்டாங்க, அவங்க போயிடுவாங்க. அவங்க இழிநிலை ஈயார்கள், இவங்க கடைநிலை ஈயார்கள். காசும் கொடுக்க மாட்டாங்க, கிண்டலும் பேச மாட்டாங்க, அமைதியா அடுத்து போய் பாரு அல்லது அடுத்த ஆளை பாரு அப்படின்னு இல்லை, எதுவுமே பேசாம அமைதியா போயிடுவாங்க. ஒரு முறை முறைச்சிட்டு போவாங்க, முறைக்காம கூட போவாங்க. இது கடைசியிலிருந்து இரண்டாவது நிலை, அதாவது மூன்றாம் நிலை.
இரண்டாம் நிலை வந்து மத்திய நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிண்டல் கேலி பேசுவாங்க, ஆனா உதவி பண்ணுவாங்க, காசு கொடுப்பாங்க. அவங்க முதல்ல சொன்ன எல்லா கருத்துக்களையும் சொல்லுவாங்க. அப்புறம் காசு தூக்கி போட்டு எடுத்துட்டு போ, காலங்காத்தால என் மூஞ்சியில வந்து தொந்தரவு பண்றேன் நான் வந்து அப்படின்னு சொல்லி தூக்கி பணத்தையும் வீசுவாங்க, கிண்டல் கேலியும் பேசுவாங்க. இது இரண்டாம் நிலை. முதல் நிலை, கிண்டலும் கேலியும் பேச மாட்டாங்க, பணத்தையும் கொடுப்பார்கள். அவர்கள் தான் உண்மையிலேயே ஈவார். அந்த ஈவாரை காணும் பொழுது, அதாவது கிண்டல் கேலி பேசாம உதவி செய்பவர்களை காணும் பொழுது, அந்த உதவி கேட்பவர்களுடைய மனம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஐயன் சொல்றார். ஒரு வகையில் அவங்க மனம் வந்து குறுகி போயிருக்கும். இந்த மாதிரி ஒரு உதவியை போய் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கமே, நம்ம ஏன் உழைச்சு சம்பாதிக்க கூடாது, ஏன் உழைச்சாலும் நமக்கு பணம் ஒட்ட மாட்டேங்குது, ஏன் போய் உதவி கேட்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அவங்க மனம் வந்து குறுகி குறுகி கிடக்கும், கூனி குறுகி கிடக்கும். ஆனாலும் இந்த மாதிரி உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. நம்ம நிறைய பேர் அவங்கள வந்து கிண்டல் கேலி எல்லாம் பேசியிருப்பாங்க, உதவாம இருப்பாங்க. ஆனா கிண்டல் கேலி பேசாம உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு பார்த்துட்டா அவங்க உள்ளம் வந்து அவ்வளவு கழிப்பேறு வகை கொள்ளும், உவப்பு கொள்ளும். ஆனா அது உள்ளுக்குள்ளேயே தான் கொள்ளுமே ஒழிய மகிழ்ந்து வெளியில காட்டாது. ஏன்னா இவ்வளவு கூனி குறுகி இருக்கக்கூடிய மனசுக்குள்ள இந்த மாதிரி ஒரு உதவி கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சி கிடைக்குமே ஒழிய, இருந்தாலும் அந்த ஒரு வெட்கம், அந்த ஒரு அவமானம் அவங்க மனசுல இருக்கிறதுனால முழு மகிழ்ச்சியா வெளியில வெளிப்படாது. மனசுக்குள்ள இருக்கும், பட் வெளியில வெளிப்படாது. இதைத்தான் ஐயன் சொல்றாரு. இன்னொரு காரணம் அவங்க வெளியில காட்டாததுக்கு என்னன்னா, இந்த மாதிரி வெளியில கழிப்பேறு வகையை காட்டிட்டா மத்தவங்க அதை பார்க்கும் பொழுது இவர் வந்து இவரை பற்றி ஒரு தவறான எண்ணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோல ஈஆர் அல்லவா, ஈவார், அந்த ஈவார்கிட்ட போய் மத்தவங்க எல்லாம் போய் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம கழிப்பேறு வகையோ பெருமகிழ்ச்சியோ கொண்டு வெளியில போய் மத்தவங்க சொன்னோம்னா அவர் கொடுத்தவருக்கு சிக்கல் உண்டாயிரும் அப்படின்னு அவர் நினைக்கலாம். அந்த காலத்துல பாணர்கள்லாம் போய் காசு அரசாங்கிட்ட போய் பொருள் வாங்கிட்டு வெளியில வந்து சொன்னாங்க, நீ போய் அவன்கிட்ட வாங்கு கொடுக்குறான்னு சொல்லி சொன்னாங்க. அந்த காலத்துல அரசுக்கு நிறைய பொருள் இருந்தது. இந்த காலத்துல பொருள் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு இல்ல, பொருளும் நிறைய பேர்த்துட்டு இல்லாமலும் இருக்கலாம். அப்ப நமக்கு ஒருத்தர் வந்து மகிழ்ந்து உவந்து கேலி பேசாமல் கிண்டல் பேசாம கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதை போய் வெளியில சொல்லும் பொழுது, அந்த உவகையை மகிழ்ச்சியை வெளியில காட்டும் பொழுது, அதை பார்த்து இன்னும் 4 பேர் அவர்கிட்ட போய் காசு வேணும், பணம் வேணும், உதவி வேணும்னு கேட்கும் பொழுது அவர் என்ன நிலைமையில் இருப்பார் நமக்கு தெரியாது. அதனால இதை பெரும் மகிழ்ச்சியாக வெளியில போய் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற எண்ணமும் அந்த உதவியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இருக்கலாம். இது எவ்வளவு பெரிய ஒரு சைக்காலஜி, எவ்வளவு ஒரு மனநிலையை ஆராய்ந்து ஐயன் அந்த குறள் எழுதியிருக்காரு பாருங்க. இகழ்ந்து எள்ளாது ஈவாரை காணின் மகிழ்ந்து உள்ளம் உள்ளுள் உவப்பு உடுத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினி திரைவழியக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி, கணைமலை. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.